நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன் ஆண்டவரை சந்திக்க ஆயத்தப்பட வேண்டிய ஒவ்வொருவரும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும். அந்த அனுபவத்திலே வளர வேண்டும் என்று நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். அவரை ஏற்றுக்கொண்ட மனிதர்களுக்கு வருகிற அடுத்த அனுபவம் என்ன? ரட்சிக்கப்பட்ட இடத்திலிருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்திலே முதல் முறையாய் பரிசுத்த ஆவியானவர் இந்த பூமியிலே அருளப்பட்ட பொழுது மேல் வீட்டறையிலே இருந்த நூற்றுக்கும் அதிகமான அவருடைய பிள்ளைகள் பரிசுத்த ஆவியானவராலே நிரப்பப்பட்டார்கள். பரிசுத்த ஆவியானவர்களே நிரப்பப்பட்ட அவர்களிலே முதன்மையானவனாய் இருந்த பேதுரு அப்போஸ்தலர் எழுந்து நின்று பிரசங்கம் பண்ணுகிறார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்திலிருந்து அவர் தன்னுடைய பிரசங்கத்தை ஆரம்பிக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைகளை பேசிக்கொண்டே இருக்கிறார். திரளான ஜனங்கள் அதை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். பல பக்கத்து ஊர்களிலிருந்து வெவ்வேறு பாஷைகளை பேசக்கூடிய ஜனங்களெல்லாம் அங்கே வந்திருந்தார்கள். அந்த ரெண்டாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஏழாவது வசனத்தை முப்பத்தி எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இதை அவர்கள் கேட்டபோது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரங்களை பெறுவீர்கள் என்று சொன்னார். இந்த வார்த்தைகளுக்கு அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள், மனம் திரும்பினார்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தை மறுபடியும் நாம் வாசிப்போம். அவருடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். ஒரே பிரசங்கத்தில் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றார்கள். ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற அவர்களுடைய அடையாளம் என்ன? நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள்.
அடுத்த அடையாளம் என்ன? முதல் அடையாளம் அல்லது முதல் அனுபவம், ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவர்களுடைய அந்த முதல் அனுபவம் என்ன இருக்கும்? ஆசை ஆசையாய் ஜெபிப்பார்கள், அதிக நேரம் ஜெபிப்பார்கள், ஆர்வமாய் வேதம் வாசிப்பார்கள், வேதத்தின் மேல் ஒரு பெரிய பாசம் ஆசை வரும். உலகத்தின் பாவத்தின் மேல் இச்சையின் மேல் அவர்களுக்கு அருவருப்பான எண்ணம் வரும். உலக எண்ணங்கள் மறைய துவங்கும். ஆண்டவர்கிட்ட பேசணும், அவருடைய வார்த்தைகளை படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் மேலோங்கி வரும். இது முதலாவது நாம் கண்டுகொண்ட அடையாளம். ரெண்டாவதாக, அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். இந்த வசனம் முழுமையாய் நமக்கு எதை காண்பிக்கிறதுனா, நம்முடைய ஐக்கியம். ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற ஒரு மனிதன் உடனடியாக அவனுடைய பழைய நட்பு, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப், ஐக்கியம் எல்லாம் அவனை விட்டு போயிடும். அவனுடைய ஐக்கியம் இப்போ புதுசாக மாறும். அப்போஸ்தலர்களுடைய உபதேசத்தில் அவன் ஐக்கியப்படுவான். அந்யோன்ய சிநேகமாய் தேவ பிள்ளைகளோடு இருப்பான். அதே அனுபவம் தான் ஒன்று யோவானுடைய புத்தகத்தில் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்களும் எங்களோடே ஐக்கியமுள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவர்கள் அவருடைய ஐக்கியம் மாறிடும். அதுவரைக்கும் அவர்கள் துன்மார்க்கரோடு ஐக்கியமாக இருந்திருப்பாங்க. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே தேவ பிள்ளைகளோடு அவர்களுக்கு ஒரு ஐக்கியம் இருக்கும். அது மாத்திரமல்ல, தனி ஜெப அறையில் அவர்கள் தனியாய் ஜெபித்தாலும் பிதாவோடும் இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியமாயிருப்பார்கள். பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் எங்களுக்கு ஐக்கியம். அதனால தான் தாவீது ராஜா சங்கீதத்திலே எழுத துவங்கும் பொழுது தன்னுடைய முதல் சங்கீதத்தில் அவர் சொல்றாரு, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இருந்து கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து என்று அவர் எழுதுகிறார். ஐக்கியம் இப்போ மாறுது. இதுவரைக்கும் துன்மார்க்கரோடு சர்வசாதாரணமாக பேசிக்கிட்டு இருந்தோம். பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்கார்ந்து நம்மளும் சேர்ந்து பரியாசம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். மற்றவர்களை டீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அடுத்தவனை புரணி பேசிக்கிட்டு இருந்தோம், கெடுத்து பேசிக்கிட்டு இருந்தோம்.
அதெல்லாம் அப்படியே மாறுகிறது. ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதனுடைய அடுத்த அடையாளம் அவனுடைய நண்பர்கள் வட்டாரம். அவன் யாரோட ஐக்கியமாக இருக்கிறான்? ஆங்கிலத்தில் நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு பழமொழி, உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். யாரோடு கவுன்சிலா, யாருடைய அந்த ஐக்கியத்தில் இருக்கிறோமோ அந்த குணாதிசயம்தான் நமக்கு வரும். ஐக்கியம் ரொம்ப முக்கியம். அதனால தான் வேதம் சொல்லுது, கோபக்காரனோடு நடவாதே, கோபக்காரனோடு தோழனாகாதே, கோபக்காரனோடு நடந்தால் நீயும் அவன் வழிகளை கற்றுக்கொள்வாய். பிரியமானவர்களே, நான் ஆண்டவருடைய அன்பை பெற்றவன். நான் ஏசப்பா பிள்ளையாய் மாறி இருக்கிறேன். நான் ரட்சிப்பின் அனுபவத்தை இந்த வருஷத்தில், இந்த ஆண்டிலே, நான் இத்தனாவது வயதிலே இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டேன் என்கிற அந்த அனுபவம் உள்ள ஒவ்வொருவரும் அவர்களுடைய நண்பர்கள், அவர்களுடைய ஐக்கியம் எல்லாம் இப்போ மாறி இருக்கும். தேவ பிள்ளைகளைத்தான் அவர்கள் அதிகமாய் அவர்களோடு ஐக்கியம் கொள்வார்கள். எப்போதும் அவர்களோடு இருக்கிற ஐக்கியத்தில் பைபிள் பற்றி பேசுவாங்க, இயேசுநாதரை பற்றி பேசுவாங்க, ஊழியங்களை பற்றி பேசுவாங்க, ஜெபிப்பாங்க. இதான் திரும்ப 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 நடக்கும். அதே அப்போஸ்தலருடைய அதிகாரத்தில் ரெண்டாம் அதிகாரத்தில் நாற்பத்தி நாலாவது வசனம் பாருங்க, விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து, ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படியே ஒரே மனமாய், ஒரே தகப்பன் பிள்ளைகளாய், ஒரே மனமாய் எல்லாத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். ஒருவனும் இது என்னுடையது அப்படி சொல்லலை, இது நம்முடையது என்று சொன்னார்கள். எவ்வளவு அருமையான ஒரு ஐக்கியம் பாருங்கள். எனக்கு அன்பானவர்களே, ரட்சிப்பின் அனுபவத்தை நான் பெற்றிருக்கிறேனா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அந்த கேள்விக்கு பதில் இது. நீங்கள் இப்போ யாரோட ஐக்கியம் வைத்திருக்கிறீர்கள்? ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா? ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற பிறகு நீங்கள் மறுபடியும் பழைய ஆட்களோடு, மனம் திரும்பாத மனிதர்களோடு தான் மறுபடியும் நீங்கள் ஐக்கியமாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் ரட்சிப்பின் அனுபவத்தை பெறவில்லை என்று பொருள். ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவர்கள் அவர்களோடு இருக்கிற க்ளோஸ் சர்க்கிள் மாறிடும்.
இயேசுநாதர் இந்த பூமியில வந்து ஊழியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக நாற்பது நாள் உபவாசித்தார். அதன் பிறகு ஞான ஸ்நானம் பெற்று, முதலாவது ஞான ஸ்நானம் பெற்று அதன் பிறகு நாற்பது நாள் உப உபவாசம் இருந்தார். அவர் உபவாசித்து முடித்து ஊழியத்திற்கு வரும் பொழுதே அவர் தன்னோடு ஒரு ஐக்கியத்தை வைத்துக் கொண்டார். பன்னிரண்டு சீஷர்களை வைத்துக் கொண்டார். அவர்களோடு தான் அவர் இருந்தார். இயேசுநாதரை நீங்கள் தனியாக எங்கேயும் பார்க்க முடியாது, சீஷர்களோடு தான் இருந்தார். அவருடைய ஐக்கியமே மெயின் அந்த பன்னெண்டு பேரோடு தான் ஐக்கியப்பட்டிருந்தார். வேறு யாரோடையும் அனாவசியமாக பேசலை. பகல் நேரங்களில் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அவர் பிரசங்கித்தார். ஆனால் பிரசங்கம் முடித்து ஜனங்களை எல்லாம் அனுப்பிவிட்ட பிறகு இந்த பனிரெண்டு பேரோடு தான் அவர் ஐக்கியப்பட்டிருந்தார். அவருடைய ஃபெல்லோஷிப். நீங்களும் நானும் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற பிறகு யாரோடு ஐக்கியமாக இருக்கிறோம்? ஞாயிற்றுக்கிழமை வந்தால் கிறிஸ்தவர்களோடு ஐக்கியப்படுகிறோம். திங்களிலிருந்து சனிக்கிழமை வரை உலகத்து மனிதர்களோடு ஐக்கியப்படுகிறோம். வேலை ஸ்தலங்களிலே, நாம் இருக்கிற இடங்களிலே நாம் எல்லாரோடும் சமாதானமாக இருக்கணும், பேசணும், பழகணும். ஆனால் ஐக்கியமாக இருக்கிறது தேவ பிள்ளைகளோடு இருக்கணும். இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. நம்முடைய சொந்த உணர்வுகளை, நம்முடைய உள்ளத்தை அப்படியே ஷேர் பண்ணக்கூடிய தேவ பிள்ளைகளோடு நம்ம ஐக்கியப்பட்டிருக்கணும். நிறைய பெரிய ஊழியக்காரர்களுடைய வீழ்ச்சி அவர்களுக்கு நல்ல ஐக்கியம் கிடையாது. அவர்கள் தங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். ஐசோலேட்டட் பீப்புள் ஆயிடுறாங்க. அவர்கள் மனம் விட்டு ஜெபிக்க அவங்க ரேஞ்சில் அல்லது அவங்க அளவுக்கு ஆட்கள், அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பே அவங்ககிட்ட இல்லை. அவர்கள் தங்களை தனித்துவமாய் காட்டணும், தங்களை ஒரு பெரிய ஹீரோவாக காட்டணும்னு சொல்லி அவர்கள் தங்களை தனிமைப்படுத்தி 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 தனி அறையிலே அடைத்து கொண்டு தனிமையாக இருக்கிறதுனாலே அவர்கள் பல நேரங்களிலே விழுந்து போவதற்கான சான்சஸ் பெரிய ஊழியர்களுக்கு அதிகம். அதில் தான் அநேகர் விழுந்து போகிறார்கள். ஆனால் இயேசுநாதரை பாருங்கள், அவரை விட பெரிய ஊழியர் தேவையா இருப்பாங்களா? அவர்தான் பெரிய ஊழியர். அவரே தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ளவில்லை. தனியாக ஜெபம் பண்ண போனால் கூட ஒரு அட்லீஸ்ட் ஒரு மூணு பேரையாவது கூட்டிகிட்டு போவார்.
அவர் எங்கே போனாலும் தனியாக இருக்க மாட்டார். ஒரு ஒரு ஃபெல்லோஷிப்போடே தான் இருப்பார் ஆண்டவர். ஏன்னா அவர் சொல்லியிருக்கார், ஒண்டியாய் இருந்து விழுகிறவனுக்கு ஐயோ. அட்லீஸ்ட் ரெண்டு பேராவது இருக்கணும் நீங்கள். அதனால தான் எழுபது சீசர்களை ஊழியத்திற்கு அழைத்து அவர்களை கிராமத்துக்கு ஊழியத்துக்கு அனுப்பும்போது ரெண்டு ரெண்டு பேராக அனுப்புனார். கிறிஸ்தவம் என்பதே கூட்டு முயற்சி. ஐக்கியம் ரொம்ப முக்கியம். நாம் யாரோட ஐக்கியமாக இருக்கிறோம்? ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு நிமிடம் தலை தாழ்த்தி நாம் ஜெபிப்போமா? ஆண்டவர்கிட்ட கேட்போமா, ஆண்டவரே ரட்சிக்கப்பட்டிருக்கேனான்னு ஒரு சந்தேகம்தான் எனக்கு வருதே ஒழிய, நான் உம்மை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் யாரோடு ஐக்கியமாக இருக்கிறேன்? மறுபடியும் பழைய ஃப்ரெண்ட்ஷிப், பழைய காரியத்தோடு தான் நான் இருக்கிறேன், அல்லது நான் தேவ பிள்ளைகளோடு இருக்கிறேன்? ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உம்மை ஏற்றுக்கொண்ட நாங்கள் ஒவ்வொருவரும் யாரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறோம்? முதலாவது மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அவருடைய ஐக்கியம் அப்போஸ்தலர்களுடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபமணுவதிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். நாங்கள் யாரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறோம் அப்பா? ஒரு வினாடி எங்களை நாங்கள் சிந்தித்து பார்த்து இப்பொழுது அர்ப்பணிக்கிறோம். ஒருவேளை எங்களுடைய ஐக்கியம் தேவ பிள்ளைகளோடு இருக்கிறது என்றால் மிகுந்த சந்தோஷம். அந்த ஐக்கியத்தை அப்படியே கடைசி வரை கொண்டு செல்வோம். இல்லை என்றால் நம்முடைய ரட்சிப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது என்று பொருள். மற்ற சொல்லுவோம், ஆண்டவரே, உம்முடைய ரட்சிப்பின் அனுபவத்தை எனக்கு தந்து உம்மோடு உம்முடைய பிள்ளைகளோடும் ஐக்கியமாக இருக்க எனக்கு உதவி செய்தார். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.